ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் முப்பத்தி ஐந்தாவது பாராயணம். நேற்று முப்பத்தி நான்காவது தசகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட சரிதத்தை ஆரம்பிச்சாரு பட்டத்ரிகள். அதில் புத்திர காம இஷ்டி யாகம் நடந்தது. அந்த யாகத்தோட பலனா ஸ்ரீ ராம திரு அவதாரம் நடந்தது. அவரோட அவரோட சகோதரர்கள் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் இவங்களும் தோன்றியது. முனிவர் விஸ்வாமித்ரர் கானகம் அழைத்து சென்றது. அங்கே ராம லக்ஷ்மணர் உதவியோடு தாடகை சுபாகுவ வதம் செஞ்சது. அந்த உதவி செஞ்சதுனால விஸ்வாமித்ரர் அவங்களுக்கு அஸ்திர உபதேசம் செஞ்சது. அதற்கு பிறகு சித்தாசிரமம் சென்று அங்கே வேள்வி செய்யும் போது மாரீசனை துரத்தி அடித்தது. அது மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய அசுரர்களை வதம் செஞ்சது. அதுக்கப்புறம் விஸ்வாமித்ரரோட துணையோட ஜனக மன்னர் அரண்மனைக்கு போனது. அங்கே சிவதனுசை முறித்து ஸ்ரீ மகாலட்சுமி திரு அவதாரமான சீதாதேவியை மணந்தது. மணமுடித்து தம்பதிகளா அயோத்தி திரும்புகிற சமயத்தில் சினம் கொண்ட பரசுராம பார்த்தது. அவரோட வைஷ்ணவ தனுசை கையாண்ட விதத்தை பார்த்து பரசுராமரே ராமர்கிட்ட தன்னோட தவ வலிமையை அர்ப்பணிச்சது. இப்போ ராமர், சீதா, லக்ஷ்மண ஊர்மிளா, பரத மாண்டவி, சத்ருக்ன ஸ்ருதகீர்த்தி இவங்க அனைவரும் பன்னெண்டு வருட காலம் இன்பமாக வாழ்ந்தது. அதற்கப்புறம் ஒரு சமயம் பரத சத்ருக்னன் அம்மா வீடு செல்ல முடிசூட்டு விழாவிற்கு தசரத மன்னர் ஏற்பாடு செஞ்சது. இதுவரைக்கும் பாலகாண்டத்தை சொன்னார் பட்டத்ரிகள். ஸ்ரீராமர் தன்னோட சிற்றன்னை கைகேயால முடிசூட்டு விழா நின்று போக கானகம் போகிறதுக்காக தயாராகி லக்ஷ்மண சீதாதேவி சமேதரா வனம் புகுந்தது. ஜடாமுடி தரித்து குகன் உதவியோட கங்கை கரையை கடந்தது. பரத்வாஜ முனிவரை பார்த்து அவரோட ஆசிகளோட திருச்சித்திரக்கூடத்தில் வசிச்சது. பரதனால தன்னோட தந்தை இறந்ததை கேட்டு வருந்தி தர்ப்பணம் செஞ்சு தம்பிக்கு பாதுகா தேவியையும் பூமி தேவியையும் அரசாள்றதுக்கு கொடுத்து அவனை வழி அனுப்பி வச்சது. அத்ரி முனிவரை பார்த்து வணங்கி தண்டகவனம் புகுந்தது. இது வரைக்கும் அயோத்தியா காண்டத்தில் நடந்த நிகழ்வுகளை சொன்னார் பட்டத்ரிகள். அடுத்து தண்டகவனத்தில் முனிவர்கள் சரணாகதி செய்ய ராவணவதம் நிகழும் அப்படின்னு சூளுரைத்தது. அகஸ்த முனிவரை வணங்கி வைஷ்ணவ தனுசையும் பிரம்மாஸ்திரத்தையும் வாங்கினது. ஜடாயு, அதாவது தன்னோட தந்தையோட நண்பரான ஜடாயுவை கண்டு மகிழ்ந்து பஞ்சவட்டியில் குடில் அமைத்து தன்னோட சகோதரன் மனைவியோட வசிச்சது. அங்கே அரக்கி சூர்பனகை வர அவன் மேலே காமம் கொள்ள தன்னோட பொறுப்பை கழித்து கட்ட லக்ஷ்மணன் மீது அதை திசை திருப்ப லக்ஷ்மணனோ கோபம் கொண்டு சூர்பனகையோட மூக்கை அறுக்க இதை கேள்விப்பட்ட ராவணன் வெகுண்டு எழுந்தது. அதன் பலனாக மாயமான ஏவி மாரீசனை பணிக்க சீதாதேவி அதை பார்த்து அதை மேல ஆசைப்பட தன்னோட கணவனை அந்த மாயமான கவர்ந்து வர அனுப்ப அங்க பானத்தால் அந்த மாரீசனை கொல்ல மாரீசன் இறக்கும்போது சீதா லக்ஷ்மணா காப்பாற்றுன்னு குரல் கொடுக்க இதை கேட்ட சீதாதேவி லக்ஷ்மணனை உதவிக்கு அனுப்ப அங்கே வந்த ராவணன் சீதாதேவியை கவர்ந்து செல்ல இதை பார்த்த ஜடாயு தன்னோட உயிரை பறி கொடுக்க அங்க சீதாதேவியை தேடி வந்த ராமர் ஜடாயுவை பார்த்து அவருக்கான ஈமக்கிரியைகள் செய்ய சீதாதேவியை ராவணன் கவர்ந்து சென்றான்றதை கேள்விப்பட்டு அவனை தேடி வர கபந்தன் அப்படிங்கிற ஒரு அசுரன் தடுக்க அவனையும் வதம் செய்ய அப்போ அவருக்கு உயிர் தர்ற மாதிரி தன்னோட பக்தனான அனுமனை சந்தித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஆரண்ய காண்டத்தையும் அவர் நிறைவு செய்கிறாரு. இப்போ அனுமனை சந்திக்கிற அந்த நிகழ்வுல இருந்து கிஷ்கிந்தா காண்டத்தை ஆரம்பிச்சிருந்தாரு பட்டத்திரிகள். இதுவரைக்கும் முப்பத்தி நாலாவது தசகம் முடிந்திருந்தது. ராமாயணத்தை சொல்ல ஆரம்பிச்சா அதோட கருத்துக்களை நாம கொஞ்சம் கொஞ்சமா ஆய்வு செஞ்சு சொன்னா நமக்கு நேரம் போதாது. இதுல பட்டத்திரிகள் இரண்டு தசங்களை மட்டுமே அமைச்சிருக்காரு. அதுவும் இருபது ஸ்லோகங்கள் மட்டுமே அதுல சுருக்கி சொல்லியிருக்காரு. இப்போ நாம அடுத்த தசகமான முப்பத்தி ஐந்தாவது தசகத்துக்கு போலாம். இதுல இந்த ராமாயண காவியத்தையே முடிக்க போறாரு பட்டத்திரிகள். இப்போ அவர் கண் முன்னாடி அந்த ராமச்சந்திர மூர்த்தியே தெரிகிறாரு. அங்க அந்த ராம அவதாரம் எப்படி நிகழ்ந்ததோ அந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒன்னொன்னா அவர் கண் முன்னாடி தெரியுது. இப்போ குருவாயூரப்பனா ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பார்த்து தான் அவர் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லிக்கிட்டே வராரு. ஆனாலும் குருவாயூரப்பா குருவாயூரப்பான்னு சொல்ற அவரோட பக்தி கொஞ்சமும் குறையல. ஏன்னா தன்னோட நோய் உபாதைகள் நீங்கிறதுக்கு அவருக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு சொல்லிட்டு தான் குருவாயூரப்பனை சரணடைந்து அவரோட திருவிளையாடல்களான திரு அவதாரமான எல்லாத்தையும் சொல்லிட்டு வராரு ஸ்லோகங்களா. இப்போ முப்பத்தி ஐந்தாவது தசகம். இப்போ பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, நீங்க அனுமனை சந்திச்ச அந்த மகிழ்ச்சியில உங்களுக்கு உயிர் வந்ததா நினைச்சு நீங்க உங்களோட மனைவியான சீதா தேவிய கண்டிப்பா நாம கண்டுபிடிச்சிட முடியும்னு நம்புனீங்க. அப்போ அனுமன் மூலமா சுக்ரீவனை நண்பனை அடைஞ்சிங்க. ஆனா சுக்ரீவனுக்கு உங்களோட வலிமையில நம்பிக்கை இல்லை. அதனால அங்க அவர் ஒரு கதை சொன்னாரு உங்களுக்கு. என்னோட அண்ணன் தன்னோட வலிமையான கரங்கள்னாலையும் புஜங்கள்னாலையும் துந்துபி அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொன்று இந்த ரிஷிமுக பர்வத்து மேல எரிஞ்சான். இப்போ அந்த ரிஷிமுக பர்வத்து மேல உச்சியில அந்த துந்துபியோட உடல் இருக்கு.
அந்த உடல்லேருந்து ரத்தம் வெளியே தெறிக்கவே ஒரு ரிஷியோட ஆசிரமத்தில் பட்டு அந்த ரிஷி கோபமோட அவர் வந்து என்னோட அண்ணனுக்கு இந்த பக்கம் நீ வந்தேன்னா உன்னோட தலை வெடிச்சு சுக்குநூறு ஆயிடும் சாபம் கொடுக்கவே தான் இந்த இடம் வர என்னோட அண்ணன் ரொம்ப தயங்குவான். அவனோட வலிமை அத்தகையது. எனக்கு நீங்கள் உங்களோட நான் கைகோர்த்து பயணம் பண்ணணும் அப்படின்னா உங்களோட வலிமையை நான் சோதிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ராமபிரான் என்ன பண்ணாருன்னா அந்த துந்துபியோட உடலை தன்னோட கால் கட்டை விரலால் உந்தி எறிந்தார். இப்போ அந்த உடல் இந்த பூமி உலகத்தோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லேருந்து மீறி ஆகாயத்தை நோக்கி போச்சு. இப்போ அந்த உடல் திரும்பி வர முடியாத இடத்துக்கு போயிடுச்சு. அப்படி தன்னோட வலிமை நிரூபித்த ஸ்ரீ ராமபிரான் இப்போ கூட சுக்ரீவன் என்ன சொன்னாருன்னா, என்னோட அண்ணன் அந்த துந்துபியை எரியும் போது உடல் சதையுமா எலும்புமா சேர்ந்திருந்தது, மாமிசம் நிறைய இருந்தது, அதனால கனமாகவும் இருந்தது. ஆனால் இப்போ ஸ்ரீ ராமபிரானே நீங்கள் உங்கள் கட்டை விரலால் உந்தும் போது அதில் எலும்புக்கூடு தான் இருந்தது, அதனால இன்னும் என்னால் வலிமையை நிர்ணயிக்க முடியலை அப்படின்னு சொன்னார். குருவாயூரப்பா உங்கள் வலிமையை அவர் சோதிக்கிறாரு. அப்போது மராமரங்களை காட்டி ஆச்சா மரங்களை காட்டி அதை நீங்கள் வீழ்த்தி காமிக்க சொன்னார். நீங்கள் ஏழு மராமரங்களையும் ஒரே சமயத்தினால அம்பினால தொலைத்தீங்க. சுக்ரீவனை கொல்ல முனைந்த அளவற்ற திறனுடைய வாலிய ரொம்ப கபடமான முறையில் கொன்று தீர்த்தீங்க. அப்போது மதங்க முனிவரோட ஆசிரமத்தில் தங்கி நீங்கள் சீதையை பிரிஞ்ச துன்பத்தோடு இருந்தீங்க. அப்போது நீங்கள் சொன்னீங்க, சுக்ரீவா நீ இப்போதான் உன்னோட மனைவியோட இணைந்திருக்க, நீ நாலு மாத காலம் இந்த மழைக்காலத்தை நீ இன்பமாக கழி, அது முடிஞ்ச உடனே நான் என்னோட துணைவியான சீதாதேவியை தேட முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே கிஷ்கிந்தால நகரத்தில் கழிக்காம மதங்க முனிவரோட ஆசிரமத்தில் உங்கள் பொழுதை கழிச்சிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் மழைக்காலம் கழிந்ததுக்கப்புறம் தங்களோட தம்பியான லட்சுமண கூற்றை கேட்டு அஞ்சிய சுக்ரீவன் உங்ககிட்ட வந்தான். எல்லா திசைகளிலும் தன்னோட மனைவியான சீத்தையை விரைந்து தேடுவதற்காக அணிவகுத்து நின்ற வானர சேனையை கண்டு மகிழ்ந்த நீங்க வாயுகுமாரனான அனுமன் கிட்ட சீதை கிட்ட என்ன சொல்லணுமோ அந்த செய்தியை சொல்லி கணையாழியையும் கொடுத்தீங்க. வானவர்கள் எல்லாருமே ரொம்ப முயற்சி பண்ணி உங்களோட மனைவியை எல்லா வழிகளிலும் தேடினாங்க. உங்களோட வரலாற்றை கேட்ட சம்பாதி, அவர்தான் கழுகரசன் ஜடாயுவோட சகோதரன், தனது இறக்கைகள் முளைக்க பெற்று வெகு வேகமாக மேலே பறந்து சென்று அங்கிருந்து அவர் சீதை அசோகவனத்தில் இருப்பதைக் கண்டு அதை வந்து சொல்ல, அதை கேட்ட அனுமன் கடலை தாண்டி கடலுக்கு நடுவில் உள்ள இலங்கையில் ஜனகரோட திருமகளான சீதாதேவி இருக்க கண்டு அவள்கிட்ட கணையாழிய கொடுத்தாரு.
அசோகவனத்தையே அழித்து திறமையோடு போர் செஞ்சு அக்ஷயகுமாரனை கொன்றாரு. இந்த அக்ஷயகுமாரன் ராவணனோட பையன். இப்போ இந்திரஜித் போருக்கு வர பிரம்மாஸ்திரத்தின் கட்டை பொறுத்து கொண்டு ராவணனை கண்டு இலங்கைக்கு எரியூட்டி சீக்கிரமே தங்கக்கிட்ட வந்து சூடாமணியை கொடுத்தாரு அந்த அனுமன். இப்போ சுக்ரீவன், அங்கதன் முதலியோர் கூட சேர்ந்து வலிமை வாய்ந்த வானரப்படை இந்த பூமி மண்டலத்தை தாண்டி கடற்கரை வந்தடைய அரக்க மன்னனான ராவணனோட தம்பி விபீஷணன் தங்களை வந்து சரணடைந்தான். இப்போ வந்தது விபீஷண சரணாகதி. விபீஷணன் தன்னோட சகோதரன், செல்வம், தன்னோட மனைவி, குழந்தை யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு நியாயம் ஒன்றே முக்கியம், உங்க பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு குருவாயூரப்பா உங்களை வந்து சரணாகதி செஞ்சாரு. அவன் தனிமையில, அதாவது விபீஷணன் ப தனிமையில பகைவனான ராவணனை பற்றி கூறியதை கேட்டதுக்கப்புறம் கடல் அரசனை சரணடைய அது பயனற்று போக அவன் மேல ரொம்ப நீங்க ஆத்திரம் கொண்டீங்க. அதனால அஸ்திரத்தை விடுத்தீங்க. அதோட வலிமையை பார்த்த கடலரசன் அப்பதான் தன்னோட, அதாவது உங்களோட சொல்ல கேட்டு கடல் நடுவுல இருந்து வழி கட்டுறதுக்கு அனுமதிச்சாரு. வானர்கள் பல திசையிலிருந்தும் எடுத்து வரப்பட்ட மலை குவியல்கள்னால சேத்து அப்படிங்கிற அணையை கட்டி இலங்கைக்கு போனீங்க. பற்களும் நகங்களும் குன்றுகளும் பாறைகளும் மரங்களுமே ஆயுதங்களாக கொண்ட வானரப்படைகளை கொண்டு அரக்கர்களை கொன்று குவிச்சிங்க. போர்க்களத்துல மிக்க வலிமையை காட்டிய நீங்களும் லக்ஷ்மணனும் இந்திரஜித்தோட நாகாஸ்திரத்தால கட்டப்பட்டீங்க. அப்போ கருடன் தன்னோட இறக்கை காற்றுனால உங்களை விடுதலை செஞ்சாங்க. போரில் லக்ஷ்மணன் சக்தி ஆயுதத்தால் அடிபட்டு உயிரிழக்கும் நிலையில வாயு குமாரனான அந்த பக்தன் அனுமன் கொண்டு வந்த சஞ்சீவி மலையோட மூலிகையை முகர்ந்ததுனால உயிர் பெற்றார். அரக்கர்களுடைய மாயையினால கலங்கி நின்ற லக்ஷ்மணன், அதாவது இந்திரஜித் வதம் செய்தார் இல்லையா, அவர் வதம் செஞ்சது மாயை மூலமா. அந்த மாயை திறன் மூலமா நின்ற லக்ஷ்மணன் விபீஷனோட கூற்றை கேட்டு கொஞ்சம் தெளிஞ்சு தன்னோட மாயா பலத்தினால கர்வம் கொண்ட இந்திரஜித்தை கொன்றான். நிலமே நடுங்குச்சு. நடந்து வந்த சேனைகள் எல்லாம் விழுங்குனது கும்பகர்ணன்ற அடுத்த அரக்கன். அந்த கும்பகர்ணன்ற அரக்கனையும் நீங்க தான் கொன்னீங்க. ஸ்ரீ ராமவதாரம் செஞ்சு என் கண் முன்னாடி எல்லா நிகழ்வுகளையும் காட்டிட்டு இருக்க குருவாயூரப்பா, நீங்க தேவேந்திரனால் அனுப்பப்பட்ட தேரையும் கவசத்தையும் ஏத்துக்கிட்டு பிரம்மாஸ்திரத்தினால ராவணோட கழுத்துக்களை வெட்டி வீழ்த்துனீங்க. தீக்குள்ள புகுந்து தூய்மையற்ற மெல்லியால் சீதையை ஏற்றுக்கொண்டீங்க. போரில் உயிர் துறந்து தேவர்களோட வர பலத்தால மீண்டும் உயிர் பெற்றெழுந்த வானர கூட்டங்களோட இலங்கை வேந்தனான விபீஷணனோட சீதா லட்சுமண சமேதராக புஷ்பக விமானத்துல ஏறி தங்களோட நாடான அயோத்திக்கு திரும்பி வந்தீங்க.
குருவாயூரப்பா, நீங்க திவ்யமான தீர்த்தத்தினால பட்டாபிஷேகம் செய்யப்பெற்று ரொம்ப மகிழ்ச்சியோட பதினாறாயிரத்துக்கும் அதிகமான ஆண்டுகள் சுகமாக உங்க ராஜ்யத்துல அயோத்தியில வாழ்ந்தீங்க. சீதாதேவியை பத்தி ஒரு பாமரன் பழிச்சொல் சொல்றதை கேட்டு கருவுற்றிருந்த தேவியை நீங்க துறந்தீங்க. ஐயோ கஷ்டம், இது சொல்லனா துயரம் இல்லையா? சத்ருகுணனை கொண்டு லவாசுரனை அழிச்சிங்க. நான்காம் வர்ணத்தவனாகிய சம்புகன் என்பவனை கொன்றீங்க. அப்போது வால்மீகி மகரிஷியின் ஆசிரமத்துல வாழ்ந்து வந்த சீதாதேவி லவன் குசன்ற ரெண்டு புத்திரர்களை பெற்றெடுத்தாங்க. குரு தங்களோட அஸ்வமேத மகா மண்டபத்துல தங்களோட புத்திரர்களான லவகுஷர்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தை ரொம்ப இனிமையா பாடினாங்க. அந்த ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி மகரிஷியோட கட்டளைக்கிணங்க நீங்க ஸ்ரீ சீதா பிராட்டியாரை அடைய விரும்பிய போது அவங்க அதை ஏத்துக்காம பூமியில புகுந்துட்டாங்க. காலதேவனான யமதர்மராஜன் தங்களை ஸ்ரீ வைகுண்டம் திரும்பி வருமாறு வேண்டிக்கிட்டாரு. நீங்க உங்க லோகமான வைகுண்டத்துக்கு செல்லணும்னு நினைச்சிட்டு ஒரு காரணத்தை கொண்டு லக்ஷ்மணனை தியாகம் செஞ்சு சரயு நதியில மூழ்கி தனது அடியார்கள் அனைவரோடையும் விண்ணுலகம் அடைந்து பிரம்மாண்டங்கள் தோன்றுவதற்கு முன்பிருந்தே விளங்கும் உங்களோட வாசஸ்தலமான ஸ்ரீ வைகுண்டத்துக்கு எழுந்தருளீங்க. சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்திய குருவாயூரப்பா இவ்வாறு காமத்துல பற்று வைக்கவே அன்புடையாரை பிரிவதால் துன்பம் நேரும்னு, தர்மத்தில் பற்று வைக்கவே குற்றமற்றவர்களை தியாகம் செய்ய நேரும்னு உண்மையை உலகத்துக்கு உணர்த்ததான் நீங்க இந்த மானிட பிறவியான அவதாரத்தை எடுத்தீங்க இல்லையா? அதனால காமத்து மேல பற்று வச்ச அந்த ராவணன் தன்னோட எல்லா அன்புக்குரியவர்களையும் பிரிஞ்சான். தர்மத்துல பற்று வச்ச நீங்க குற்றமற்றவர்களை தியாகம் செய்ய சில நேரம் நேரிட்டது. இது ரெண்டுமே நடந்துச்சு. அதாவது கெட்டது பண்ணினாலும் அதனால சில பாதிப்புகளும், நல்லவனாவே இருக்க விரும்பினாலும் அதனால சில பாதிப்புகளும் நேர்ந்தது. ஆனா இது எல்லாம் உலகுக்கு எடுத்துக்காட்ட தான் நீங்க இந்த அவதாரம் எடுத்தீங்க. கடவுளா இருக்க நீங்க நொடிப்பொழுதுல எதையும் செய்ய முடியும். குருவாயூரப்பா, அப்படி இருக்க ஸ்ரீ ராமபிரான அவதாரம் செஞ்சு ஒரு சாதாரண மனிதனா வாழ்ந்து காமிச்சு அத்தனை துன்பம் துயரங்களையும் நீங்க அனுபவிச்சு அதன் மூலமா இந்த உலகுக்கு ஒவ்வொரு நிலையிலையும் எப்படி நடந்துக்கணும், தர்மம் தவறாம எப்படி இருக்கணும், சாஸ்திரப்படி எப்படி வாழணும், ஒரு பெரிய சங்கடமே வந்தாலும் அதையும் எப்படி எதிர்கொள்ளணும் நீங்க வாழ்ந்து காமிச்சீங்க. நீங்க நினைச்சிருந்தா இந்த சவால்கள் எதுவும் இல்லாம நீங்க வாழ்ந்திருக்க முடியும். ஆனா இது எல்லாமே ஒரு சாதாரண மனிதனுக்கு நிகழக்கூடியது. அது நிகழலாம். அப்படி நிகழ்ந்தா என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையோட அந்த பயணத்தோட ஒரு பாடம். இந்த அழகான பாடத்தை எங்களுக்கு கொடுத்த குருவாயூரப்பா, நாங்க என்னைக்குமே அந்த பாடத்தின்படி வாழ்ந்தா நன்மையை பெறலாம்னு சொல்லி கொடுத்தீங்க.
தந்தை சொல் கேட்கணும், தாயாரை மதிக்கணும், யார் என்ன தப்பு பண்ணாலும் அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு நாம் நம்பணும். அது மட்டும் இல்லாமல் சகோதர பாசம், தன்னோட நண்பர்கள் மேலே பாசம், தனக்கு வேணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகம் செய்யணும், தர்மத்தின்படி நடக்கணும், எந்த சூழ்நிலையும் நிலை தவறாமல் இருக்கணும், யார் மேலேயும் மோகம் கொள்ளக்கூடாது, ஒருத்தருக்கு ஒரு பிறவியில் ஒரு பத்தினி தான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு அவதாரத்தில் நீங்கள் காமிச்சு கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை நம்பி ஒருத்தர் வந்துட்டா அவங்களுக்காக எதையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க எந்த நிலையில் இருந்தாலும், கெட்டவங்களா இருந்தாலும் நல்லவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அபயம் கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் நிறைய தத்துவங்களை இந்த அவதாரத்தில் சொல்லி கொடுத்தீங்க. இப்படி சுத்தமாக அப்பழுக்கற்ற இருக்க நீங்கள் எப்போவுமே சத்துவ குணத்தோட அதை உருவமாக இருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் எனக்கும் அந்த எல்லா குணங்களையும் கொடுத்து என்னோட நோய் கூட்டங்களை போக்கி என்னை காத்தரணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய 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 ராம ராம. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ஸ்ரீ வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜபக்குரும். ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.